தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் அண்ட் புது வருஷ நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அன்பான பெரியவர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் அண்ட் புது வருஷ நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏனென்றால் 2000 வருஷத்துக்கு முன்னாலே இயேசு என்ற கடவுள் மனுஷனாக அவதரித்தார். அந்த நாளைத்தான் கிறிஸ்துமஸ் திருநாள் கொண்டாடுகிறோம். இயேசு என்ற கடவுள் உங்களை நேசிக்க, இந்த உலகத்தில் மனுஷனின் பாவத்தை மன்னிக்க இந்த உலகத்தில் அவதரித்தார். அவர்தான் இயேசு கிறிஸ்து. இயேசு என்ற கடவுள் மனுஷனின் பாவத்தை மன்னிக்க இந்த உலகத்தில் அவதார புருஷனாய் வந்தார். அவரை ஏற்றுக்கொள்கிறவங்களுக்கு சமாதானமும் சந்தோஷமும் கிடைக்கும். அவரை ஏற்றுக்கொள்வதற்கு நிம்மதி கிடைக்கும். ஒரு மனுஷன் நிம்மதி தேடி அலைகிறான். பாவத்திலிருந்து விடுதலையாக எங்கெங்கயோ போறான். ஆனால் நிம்மதியை தெரிவித்துக் கொள்ளவே முடியல. காரணம் என்ன? அவன் பாவத்தில் உழந்து கொண்டிருக்கிறான். பாவத்தை மனுஷனை மீட்கும்படியாக இயேசு என்ற கடவுள் மனுஷனாக அவதரித்தார். அவர்தான் அவதார புருஷன் இயேசு. இயேசு கிறிஸ்துவால் நம்முடைய பாவங்களுக்காக சிலுவை சுமக்க அவதாரமாக இந்த உலகத்தில் வந்தார். அவரை ஏற்றுக்கொள்ளுகிறவங்களுக்கு சமாதானமும் சந்தோஷமும் கிடைக்கும். அன்பான பெரியார்களே, தாய்மார்களே, இயேசு உங்களை நேசிக்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற, இதுவரை நான் சொன்ன வார்த்தைகளை கேட்டுக்கொண்ட உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் அண்ட் புது வருஷ நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். விட்டுட்டு இன்னைக்கு சமாதானமா இருக்கிறையா? இன்னைக்கு நான் குடிப்பதில்லை, கெட்ட வார்த்தை பேசுவதில்லை, தீய வார்த்தைகள் பேசுவதில்லை. இயேசு என்ற கடவுள் இந்த உலகத்தில் அவதரித்தார். அவரை நம்புறதுனால நான் சமாதானமாய் சந்தோஷமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ஒரு மனுஷனுக்கு நிம்மதி வேணுமா, சந்தோஷம் வேணுமா? இயேசு கிறிஸ்து உங்களுக்கு ஆறுதல் தர விரும்புகிறார், நிம்மதி தர விரும்புகிறார், சமாதானம் தர விரும்புகிறார். உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். காலத்துல தின்னுபிட்டு தெரிஞ்ச காலத்துல அது வேணான்னு ஒதுக்கிடுவான். ஏன்னா தெரியாம அது கல் அதுக்கு தீனின்னு அவனுக்கு தெரியுது. தின்னு பார்க்குறான், இது தீனி இல்லை, நம்ம அடிக்கிறோம் திருத்தினா எப்படி நின்று போயிடும். தெரிஞ்சு போல ஒரு கல் எடுத்து கொடுத்தா திம்மானா? திங்க மாட்டான். மண் எடுத்து கொடுத்தா திம்மானா? திங்க மாட்டான். காரணம் என்ன? தெரியாத காலத்துல அதை தெரியாம செய்யறது தான் கெட்ட பழக்கம். தண்ணி அடிக்கிறதோ, பீடி குடிக்கிறதோ, சிகரெட் அடிக்கிறதோ, ஹான்ஸ் போடுறதோ எப்ப கத்துக்கிறோம்? அந்த பையன் மாதிரி இருக்கையில கத்துக்கிறோம், இந்த பையன் மாதிரி இருக்கையில கத்துக்கிறோம், அல்லது கொஞ்சம் அப்படியே காதல் தோல்வி கத்துக்கிறோம், காதல் தோல்வியால கத்துக்கிறோம், இது பொண்டாடி தொல்லையால கத்துக்கிறோம். ஏதோ அவனுக்கு கத்துக்கிட்டு இருக்கான. அவனுக்கு எது அது கெட்ட தெரிஞ்ச காலத்துல கத்துக்கிறதுங்க. தெரிஞ்ச காலத்துல கத்துக்கிட்டு அதை விட முடியாம தவிக்கிறான் பாத்தீங்களா? அது கெட்ட பழக்கம் இல்ல, அது சாத்தானுடைய பழக்கம். அதனாலதான் சாத்தான் குடி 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 சொல்லுது.
பேய் குடி குடி குடின்னு சொல்லுது. அவன் குடிக்கும் போது நல்லா பாத்தீங்க, வயிறார சோறு சாப்பிட்டுட்டு அடுத்த வீட்டுல போய் சோறு கொடுத்தா நீங்க சாப்பிடுவீங்களா? உங்க வீட்டுல வயிறார சோறு சாப்பிட்டு அடுத்த வீட்டுல பக்கத்துல சொல்றாங்க, அடி வாடி கொஞ்சோண்டு சோறு சாப்பிட்டு போடி அப்படின்னு சொன்னா என்ன பண்ணுவீங்க? ஆஹா, நான் வயிறார சாப்பிட்டுட்டேன். அந்த தண்ணி அடிக்கிறவன் கேட்டு பாருங்க, ஐயா இப்ப தாயா நான் டாஸ்மார்க் போயிட்டு அப்படியே அப்படியே ஆஃப் அடி ஆஃப் அரை அரை வழக்க கடை கடைன்னு குடிச்சிருப்பான். மறுபடியும் இன்னொருத்த வந்து மாப்பிள்ள எங்க போலாம் வரியா போலாம் அப்படின்னு சொன்னா ஏன் ஓடுவான்? வர வரேன்னு ஓடுவான். ஏன் தெரியுங்களா? அது குடிக்கும் போதே நீங்க சோறு சாப்பிடும்போது வயிறு போகுது, அது நீங்க சாப்பிடுறீங்க. ஆனா குடிக்கும் போது அவன் வாயில வைக்கிறது மட்டும்தான் அவன். ஆனா உள்ள போறது எல்லாமே பேய் குடிச்சுக்குது.